அந்த அறைக்குள் ஒரு கனத்த அமைதி வெகு நேரமாக சப்பனமிட்டு அமர்ந்திருந்தது. ஈசி சேரில் சாய்ந்தபடி மேலே சுழலும் மின்விசிறியை பார்த்தவாறே அமர்ந்திருந்த நாகராஜனின் மூளைக்குள் சிந்தனை பூச்சிக்கள் தாறுமாறாக ரீங்காரமிட்டு கொண்டிருந்தன. தரையில் அவர் மனைவி பார்வதி சுவற்றில் சாய்ந்து கால்களை நீட்டியபடி அமர்ந்திருந்தாள். அவள் விரல்கள் மடியிலிருந்த முறத்தில் கிடந்த அரிசிகளை கிளறி கொண்டிருந்தது. ஆனால் மனசு மட்டும் வேறு எங்கோ ஏதோ சிந்தனையில் லயித்திருந்தது. வர வர சனங்க புத்தி ரொம்பவே கெட்டு போயிடுச்சு பாரு என்றார் நாகராஜன் திடீரென்று ஞானோதயம் வந்தவர் போல. விரக்தியாய் சிரித்த பார்வதி, எங்க பெரியண்ண இப்படி இருப்பார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க என்றாள். பணம்னா பொணமும் வாய் திறக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? சத்தியமான உண்மைங்க அது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே அண்ணங்கிட்ட நான் வாய் விட்டே கேட்டேன். ஏன்னா குழந்தைகளுக்கு தான் பரீட்சை லீவு விட்டாச்சே, எங்க ஊருக்கு அனுப்பி வைக்கலாமல்ல, ஒரு மாசம் எங்க கூட இருந்துட்டு வரட்டும்னு. அதுக்கு அந்த மனுஷன் சொல்றார், நீங்களெல்லாம் கிராமத்துக்காரங்க, அதுக்கு எல்லாம் டவுன்லேயே பிறந்து டவுன்லேயே வளர்ந்த குழந்தைங்க, உங்க கல்ச்சரும் உங்க ஊரும் உங்க வீடும் அதுங்களுக்கு சரிப்படாதுன்னு என்னமோ நாமெல்லாம் ஏதோ குக்கிராமத்துல குடியிருக்கிற மாதிரி பேசினார். அதை கேட்டுட்டு ஹாஹா வென்று வாய் விட்டு சிரித்த நாகராஜன், இப்ப நாம நல்லா நிலைமைக்கு வந்துட்டோம், ஒரு குழந்தைய வேற தத்தெடுக்க போறோம், அப்படி எடுத்துட்டோம்னா நம்ம வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்துக்கும் அதுதான் வாரிசுன்னு ஆயிடும். அதான் இப்ப வந்து எதுக்கு மாப்பிள்ளை வெளியே தேடுறீங்க, எங்க வீட்டு குழந்தைங்கள ஒன்ன தத்தெடுத்து வளர்த்துக்கோங்கன்னு மொத ஆளா வந்து நிக்கிறாரு. இப்ப மட்டும் நம்ம கல்ச்சரும் இந்த வீடும் ஊரும் அவங்க குழந்தைங்களுக்கு சரிப்படுமாக்கும். தலையில் அடித்து கொண்ட பார்வதி, கர்மம் கர்மம், வெக்கமில்லாம இதை நேர்ல வேற வந்து கேட்டுட்டு போறாரு. சில நிமிட அமைதிக்கு பின் பார்வதியே தொடர்ந்தார். அட, பெரிய அண்ணன் தான் அப்படி, சின்ன அண்ணனாவது சரியா இருப்பாரான்னு பார்த்தா அவரு அதை விட கில்லாடியா அல்ல இருக்காரு. கில்லாடின்னு சொல்லாத பார்வதி, காமெடின்னு சொல்லு. ஏன்னா உங்க பெரிய அண்ணன் கூட அவரோட 2 குழந்தைங்கள்ல ஒன்னதான் தத்தெடுத்துக்க சொன்னார். சின்னவரோ தனக்கு இருக்கிற ஒரே பையனை தத்து கொடுக்கறங்கிறார். கேட்டா எனக்கு குழந்தை இல்லைன்னா பரவாயில்ல மாப்பிள்ள அப்படிங்கிறார். கேவலம், சொத்துக்காக எப்படியெல்லாம் தியாகம் பண்றாங்க பாருங்க. பார்வதி முணுமுணுத்தவாறே எழுந்து சமையல் அறைக்குள் புகுந்தாள். அவள் சென்றதும் ஈசி சேரில் சாய்ந்து படுத்தார் நாகராஜன். மனம் போன வாரம் அவரது இளைய சகோதரி சாவித்திரி வந்து சென்ற போது நடைபெற்ற உரையாடல்களை அசை போட்டது. அண்ணே, உனக்கே தெரியும், நீங்க எல்லோருமா சேர்ந்து எனக்கு கட்டி வச்ச மாப்பிள்ளை ஒரு பொறுப்பில்லாத மனுஷன்னு. அதை வச்சுக்கிட்டு இந்த 3 பிள்ளைங்களையும் நான் எப்படி கரையேத்துவேன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கண்ணே என்று பேச பேச இவர் மௌனமாக இருந்தார். நான் தான் கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், யார் காதுல வாங்குறா?
நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லு சாவித்திரி என்று இவர் சொல்ல, சும்மா வெறுமனே கேட்டா போதுமா? சரி தங்கச்சி, நீ கவலைப்படாத, உன் பொண்ணுல ஒன்ன நான் தத்து எடுத்துக்கிறேன்னு சொல்ல வாய் வருதா? யாரோ பெத்து போட்ட அனாதை குழந்தைய தத்தெடுக்க அனாதை ஆசிரமத்திற்கு போறீங்கறியே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா என்று கண்ணை கசக்கியவளை சமாதானப்படுத்த வந்த பார்வதியிடம், அண்ணி நீங்களே சொல்லுங்க, நீங்க யாரு? எங்க வீட்டு மூத்த மருமகள், குத்து விளக்காட்டம் வந்த மகாலட்சுமி, நீங்க சொல்லப்படாதா? 6 மாதங்களுக்கு முன்பு இதே சாவித்ரி தன்னை ஒரு திருமண விழாவில் பல பேருக்கு மத்தியில் மலடி என்று கூறியதும் அதற்காக பல நாட்கள் தான் கண்ணீரும் கம்பளையுமாய் கிடந்ததும் பார்வதியின் ஞாபகத்தில் வந்து போக மெலிதாக முறுவலித்தாள். சரி சரி, நான் சொல்றேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு சாவித்ரி. அப்போதைக்கு அவளை சமாளித்து அனுப்பி வைத்தாள் பார்வதி. சார் போஸ்ட் வாசலிலிருந்து அழைப்பு வர சிந்தனை கலைந்து எழுந்து சென்று வாங்கி வந்த நாகராஜன் அனுப்பியவர் முகவரியை அவசரமாக பார்த்தார். அவருடைய மூத்த சகோதரி சரஸ்வதி தான் அனுப்பியிருந்தாள். ஒரு நமட்டு சிரிப்புடன் பிரித்தவர் மொத்தத்தையும் படித்துவிட்டு, பார்வதி பார்வதி சமையல் அறையை பார்த்து கத்தினார். வந்தவளிடம் கடிதத்தை நீட்டினார். வாங்கி படித்தவள் கழுக்கென சிரித்து வைத்தாள். எப்படி இருக்கு பாத்தியா கதை? கல்யாணமாகி 8 வருஷமாச்சு, இது வரைக்கும் நம்ம வீடோ நாமோ கண்ணுக்கு தெரியல. இப்ப நாம தத்தெடுக்க போறோன்னு தெரிஞ்சதும் உறவு ஞாபகம் வந்துடுச்சு, பாசம் பொத்துக்கிடுச்சு, கிளம்பி வர்றாங்களாம் வெறுப்பாக சொன்னார் நாகராஜன். ஒரு தமாச கவனிச்சிங்களா? அவங்களோட பையன் அசப்பல உங்களை மாதிரியே இருப்பானாம், பொண்ணு ஏன் சாயலாம் எழுதியிருக்காங்க. படிச்சா சிரிப்பு தான் வருது. படிச்சேன் படிச்சேன் என்று சுவாரஸ்யமே இல்லாமல் சொன்ன நாகராஜன், பார்வதி உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணு பிறந்தப்ப நாம வழிய போய் இந்த பெண் குழந்தையை எங்களுக்கு தத்து கொடுங்களேன்னு கேட்டோமே. பார்வதி தலையை மேலும் கீழும் ஆட்டினாள். என்ன சொன்னாங்க? நாங்க எங்க குழந்தைங்களை தயாரிச்சு வியாபாரம் செய்யற கம்பெனியா வச்சிருக்கோன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி இல்ல பதில் சொன்னாங்க. நல்லா ஞாபகம் இருக்குங்க. நானும் அப்போது வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் நீங்க தான் என்னுடைய சகோதரி குழந்தைடை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு மூக்க உடைச்சிக்கிட்டு வந்தீங்க என்று இவள் சொல்ல, அது வேற ஒண்ணும் இல்லடி, அப்ப நான் சாதாரண குமாஸ்தா, வருமானம் கம்மி, ஓட்டு வீடு, ஓட்ட சைக்கிள். இப்பதான் நான் GM ஆகி காரு பங்களான்னு வசதி ஆயிட்டேன்ல, அதான் ஒட்டிக்க வர்றாங்க. இருவரும் வேதனையை மறந்து வாய்விட்டு சிரித்தாலும் அடிமனதில் ஒரு கெட்டியான சோகத்தின் ஆணிவேர் இறுக்கமாக பிடித்திருந்தது இருவருக்கும். சில நிமிடங்களுக்கு பிறகு, ஏங்க என் மனசுக்கு ஒன்று தோணுது, சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்கல்ல? பார்வதி மெல்ல கேட்டாள். சொல்லு சொல்லு. இங்க நம்ம ரெண்டு பேரும் எனக்கு நீ உனக்கு நான் என்கிற கதியில தான் கிடக்கும். இதுல கோபம் என்ன வேண்டி கிடக்கு? வந்து நம்ம சொந்தமே அல்லாத ஒரு மூணா இடத்துல இருந்து ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தினா என்ன என்று அவள் சொல்ல, ஏங்க நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? நிதானமாக தலையை இடவலமாக ஆட்டிய நாகராஜன் திடீரென்று, பார்வதி கிளம்பு, மேல தெரு வரைக்கும் போயிட்டு வரலாம் என்று சொல்லி கொண்டே எழ, சம்பந்தமே இல்லாமல் திடீரென்று மேலத்தெரு கிளம்பச் சொல்லும் கணவரை வினோதமாக பார்த்தபடி தானும் எழுந்தாள் பார்வதி. மேலத்தெரு சற்று தாழ்வான உயரமிருந்த அந்த ஓட்டு வீட்டினுள் குனிந்து நுழைந்த நாகராஜனை பின்தொடர்ந்த பார்வதியின் முகத்தில் தாறுமாறாக குழப்ப ரேகைகள். இவர்களின் வரவு கண்டு ஒரு கணம் திகைத்து மறுகணம் சுதாரித்து கொண்டு எழுந்து நின்ற அந்த இஸ்லாமிய பெண்ணின் காலடியில் மூன்று குழந்தைகள். ஏதோ ஒரு இனம் புரியாத அச்ச உணர்வு அந்த குழந்தைகளின் முகத்தில் ஒரு நிரந்தரமான பீதியை நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தி இருந்தது. நீங்க? அந்த பெண் பயந்தவாறே கேட்க, பயப்படாதம்மா, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். அவள் நெற்றியை சுருக்கி கொண்டு குழப்பமாக பார்க்க, சுற்றி வளைத்து பேச விரும்பாத நாகராஜன் படீரென்று போட்டு உடைத்தார். ஐயா, நீங்க எங்க குடும்பத்து குழந்தைய தத்து கேட்டு? ஏமா பயமா இருக்கா? இல்லைங்க ஐயா, இது சரிப்பட்டு வருமானு. ஏன் வராது? தத்து எடுக்கிற எங்க மனசும் தத்து கொடுக்கிற உங்க மனசும் சரியா இருந்தா எல்லாமே சரிப்பட்டு வரும். அவள் தீவிர யோசனையில் மூழ்கி போக, வேற யாராவது உங்க குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க கிட்ட பேசணும்னா சொல்லுமா, நாங்களே பேசுறோம் என்று சொல்ல, தேவையில்லைங்க ஐயா. நடந்து முடிஞ்ச மத கலவரத்துல எங்க வீட்டுக்காரர் இறந்ததற்கு பிறகு என்னோட நெருங்கிய சொந்தக்காரர்கள் கூட என்னையும் என் குழந்தைகளையும் விட்டு விலகி போயிட்டாங்க. எங்கே நானும் என்னோட குழந்தைகளும் அவங்களுக்கு பாரமாய் விடுவோம் என்று பயந்துகிட்டு யாருமே எங்க பக்கம் திரும்பி கூட பார்க்கறதில்ல சொல்லி கொண்டிருந்தவள் சட்டென அழ ஆரம்பித்தாள். சில நிமிட அழுகைக்கு பின்பு, இந்த 3 குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு தனியா எப்படி பொழைக்க போறேன்னு நினைச்சு தினமும் அழுதுகிட்டு இருக்கேன். அந்த அல்லாதான் உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்கார் என்று அவள் சொல்ல, அம்மா பெரிய வார்த்தைகள் எல்லாம் வேண்டாம். எங்க மதத்தைச் சேர்ந்த சில தீவிரவாதிகளால் தான் நீ இன்னைக்கு இப்படி நிர்கதியா நிக்கிற. அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமா நாங்க உங்க கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறோம். அதாவது உங்க சுமையில கொஞ்சம் நாங்க சுமக்கிறோம். என்ன சொல்றீங்க என்று அவர் கேட்க, ஐயா அதோ என்னோட குழந்தைகள், அதுல எந்த குழந்தைய நீங்க எடுத்துக்க விரும்புறீங்களோ எடுத்துக்கோங்க. அவள் தன் குழந்தைகளை நோக்கி கை நீட்ட பார்வதி ஓடிச் சென்று அந்த பெண் குழந்தையை தூக்கி கொண்டாள். இவள் பெயர் ஷெரின் என்று சொல்ல, இன்று முதல் இவள் பெயர் செல்வி. எல்லோரும் கலகலவென்று சிரிக்க, அதன் எதிரொலி விண்ணில் கேட்க ஈஸ்வரனும் அல்லாவும் கைகுலுக்கிக் கொண்டார்கள்.